ஓம் சாய்ராம். அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளைகளே, உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். பொங்கல் வந்துட்டாலே உங்களுடைய மனசுக்குள்ளார ஏதோ ஒரு அமைதி வருது இல்லையா? காரணம் என்னன்னா, இந்த நாளே அப்படி ஒரு நாள் தான். ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில் கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் நிறுத்தி உங்களை நீங்களே திரும்பி பார்க்க வைக்கிற இந்த நாள் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியோடு பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? வெறும் விடுமுறை நாளுக்காகவா? வெறும் சாப்பாட்டுக்காகவா? இல்லை இல்லை. அன்பு பிள்ளைகளே, பொங்கல் அப்படிங்கிறது நன்றி சொல்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விழா. உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது, ஒரு உடை கிடைக்கிறது, வீடு கிடைக்குது, உயிர் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லக்கூடிய பழக்கம் சில பேருடைய வாழ்க்கையில் மெது மெதுவாக மறைஞ்சு போச்சு. அதுக்கு தான் இந்த பொங்கல். இந்த பொங்கல் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறீங்க. அவர் கேட்டாரா எனக்கு பொங்கல் வேணும்னு கேட்டாரா? இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் இருட்டாக இருந்த நேரங்களில், வழி தெரியாமல் இருந்த நேரங்களில் ஒளி காட்டுற அந்த சக்திக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடிய அந்த தருணம் இந்த தருணம். அது புது பானை எதுக்கு? பழைய பானை இருந்தால் போதாதா? இல்லை புது பானைன்னா ஒரு அர்த்தம் இருக்குதா? பழைய வலி, பழைய தோல்வி, பழைய அவமானம், பழைய கோபம், பழைய கசப்பு, இதெல்லாம் இந்த வருஷம் நாம் சுமக்கக்கூடாது, சுமக்க மாட்டேன். மனசுக்குள்ளார ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் தான் இந்த புது பானையில் நீங்கள்லாம் பொங்கல் வைக்கிறது. அதுதான் புது பானை வச்சு புது அரிசி இதெல்லாம் வைக்கிறது. ஏன் தெரியுமா? நேற்று வரைக்கும் விதையாக இருந்துச்சு இந்த இதெல்லாம், இந்த அரிசியெல்லாம். இன்னைக்கு நமக்கு உணவாக அது மாறுது. அது மாதிரி இன்னைக்கு நீ தோல்வியில் இருந்தாலும் கூட நாளைக்கு அதே வாழ்க்கை உன்னை உயர்த்தலாம். நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் பொங்கல். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஏன் கத்துறீங்க? சத்தம் போட்டால் அரிசி வேகுமா? இல்லை, அது சத்தம் இல்லை, அது மனசனுடைய ஒரு குரல். இன்னைக்கு வரைக்கும் உள்ள அடக்கி அடக்கி வச்ச வலி, பயம், கண்ணீர், ஏமாத்தம் எல்லாம் பொங்கி பொங்கி வெளியே போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பு. வாழ்க்கை முழுக்க அமைதியா தாங்கிக்கிட்டே இருந்த மனசுக்கு ஒரு விடுதலை. அதுதான் இந்த இந்த வார்த்தை, இந்த வீடு, இந்த பொங்கல். இது மட்டும், இந்த வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமா? கோலம் போட்டால் போதுமா? வாழ்க்கை சரியாக இருந்தால் போதுமா? போ போதாது இல்லையா? வாழ்க்கையும் சரியாக இருக்கணும் இல்லையா? அதனால் அன்பு பிள்ளைகளே, வீடு எவ்வளவு அழகாக எவ்வளவு சுத்தமாக இருந்தாலும் மனசுக்குள்ளர பொறாமை, கோபம், அகந்த, எனக்கே எனக்கே எல்லான்னு தோணக்கூடிய அந்த நினைக்கிற எண்ணம் இருந்தால் அந்த வீடு சிறை தான். இந்த பொங்கலில் மனசையும் சுத்தம் பண்ணு. சாயி, நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு நன்றி சொல்ல கற்றுக்கோ, நன்றி சொல்ல கற்றுக்கோ. அப்போ அப்போ உனக்கு இல்லாததும் தானாக வரும். எல்லாம் நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் என்ன இல்லைன்னு பட்டியல் போடுறீங்க. பணம் இல்லை, மரியாதை இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆனால் என்ன இருக்குது? உயிர் இருக்குது. இந்த ஒரு நாள் நமக்கு கிடைச்சிருக்குது, சுவாசம் இருக்குது, பேசுகிற வாய்ப்பு இருக்குது. இதுக்கே நன்றி சொல்லி நான் போட வாழ்க்கை மெதுவாக மெதுவாக மாற ஆரம்பிக்கும். பொங்கல் விவசாயிகளை நினைவுபடுத்துது.
மண்ணை நினைவுபடுத்துது, உழைப்பை நினைவுபடுத்துது, அன்பை நினைவுபடுத்துது. அதனால தான் மாட்டுப் பொங்கல், அதனால தான் இயற்கையினுடைய வழிபாடு. இந்த உலகத்தில் மனுஷன் மட்டும் வாழலை, பூமியும் வாழுது, மாடு வாழுது, மரம் வாழுது, தண்ணீர் நீர் வாழுது, நிலம் வாழுது. இதை மறக்காதே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழா தான் இந்த தமிழனுடைய பொங்கல் திருவிழா. இப்போ நான் இந்த தமிழர்கள்ட்டெல்லாம் நான் பேசுறது என்னென்னா, ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வருஷ பொங்கல் உங்களுக்கு என்ன தரணும்? என்ன தரணும்? பணமா, பதவியா, புகழா? வரட்டும். ஆனால் அதை விட முக்கியமானது ஒன்று, மனம் நிறைவு. வயிறு நிறைய சாப்பிட்டா மறுபடியும் பசிக்கும். ஆனால் மனசு நிறைஞ்சிட்டா வாழ்க்கையே திருவிழா தான் இல்லையா? வயிறு நிறையிறத விட மனசு நிறையணும் இல்லையா? அதனால தான் நான் சொல்லி சொல்லி உனக்கு சொல்கிறேன், பொங்கல் ஒரு சாப்பாடு இல்லை, அது ஒரு நினைவூட்டல். நன்றி உள்ளவன் தான் உண்மையிலே பணக்காரன். இந்த பொங்கல்ல உங்களுடைய வாழ்க்கையையும் நம்பிக்கையையும் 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 நம்பிக்கையும் சந்தோஷம் பொங்கி வழியட்டும். இந்த பொங்கல் இந்த பொங்கல் உங்களுக்கு நல்லதை தரட்டும். நல்ல ஒரு அன்பையும் அனுசரணையும் ஐஸ்வர்யத்தையும் தரணும் அப்படின்னு உங்களை வாழ்த்துறேன். அல்லாஹ் மாலிக்.